இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். भारत का हर त्योहार किसी न किसी रूप में गांव से, किसानी से, फसल से जुड़ा हुआ होता है।
பிரதமர் மோடி தமிழ் மற்றும் தமிழர் பண்பாடு மீது அதிக ஈர்ப்புடையவர். முக்கிய தமிழர் பண்டிகைகளின் போது தேசத்தின் பிரதமராக அவர் வாழ்த்து சொல்வதற்கு தவறுவதே இல்லை. பிரதமர் மோடி தனது பேச்சுகளின் போது அவ்வப்போது திருக்குறள் உள்ளிட்ட சங்க நூல்களின் குறிப்புகளை பயன்படுத்தி வருவதையும் கேட்க முடிகிறது. தமிழர்களுக்கு உண்டான வாழ்த்துக்களை தெரிவிக்கும் போது முடிந்த மட்டும் தமிழில் பேச முயற்சிக்கிறார். அந்த வகையில் இன்று டெல்லியில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வீட்டில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் கலந்து கொண்ட பிரதமர் மோடி நிகழ்ச்சியை சிறப்பித்தார். விழாவுக்கு அவர் தமிழர்களின் பாரம்பரிய உடையான வேட்டி சட்டை அணிந்து நடந்து வந்த காட்சி பார்வையாளர்களை கவர்ந்தது. தொடர்ந்து பானையில் அரிசியிட்டு பொங்கல் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்த பிரதமர் மோடி பிறகு கோ வணக்கமும் செய்தார். பின்னர் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் மோடி இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் என தமிழில் பேசி தனது பேச்சை துவங்கினார். தொடர்ந்து அவர் பொங்கல் திருநாளையும் தமிழர் பண்பாட்டையும் சிலாகித்து பேசினார்.